வணக்கம் அன்பு நண்பர்களே. நம்ம கிரகங்களோட க தசாபுத்திகளை பற்றி தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அதுக்குண்டான பரிகாரங்களை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பேச போகிறது ராகு பகவான் பற்றி. பொதுவாக ராகு பகவான் அப்படிங்கிறது ராகு மகா திசை. ராகு இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பலனை தவிர நம்ம பொதுவாக ஒரு ஜா ஜாதகருக்கு ராகு திசை நடக்கக்கூடியவங்களுக்கு எந்த மாதிரியான பலன், என்ன பரிகாரங்கிறது பார்ப்போம். ஏன்னா ஜாதகத்தில் லக்னத்தில் ராகு இருக்கிறது, ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறது, அஞ்சாம் இடத்துல, எட்டாம் இடத்துல இந்த மாதிரி இருக்கும். ராகு இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் வேறு விதமான சில வேலைகளை எல்லாம் செய்யும். பொதுவாக ராகு வந்து ஒரு டெப்த்தாக போய் ஆராய்ச்சி மனப்பான்மையை கொடுக்கும். பேராசையை தூண்டக்கூடிய கிரகம், ஏமாற்றக்கூடிய கிரகம், ஏமாந்து போகிறதுக்கும் துணையாக இருக்கக்கூடிய பிளானட் தான் ராகு. சரிங்களா? ராகு திசை நடக்கும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ராகு திசை எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நம்ம சின்ன மீனை போட்டு பெரிய திமிங்கலத்தை பிடிக்கிற மாதிரி ஆசையை தூண்டக்கூடிய கிரகம். போகக்காரகன்னு ஜோதிடத்தில் சொல்லுவாங்க ராகுவை. மாற்று மதத்தினரில் இஸ்லாமியரை குறிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த ராகுவோட திசை வந்து பதினெட்டு வருடங்கள். அப்போ ராகுக்கு உண்டான பொருட்கள், ராகுக்கு உண்டான தானியங்கள், ராகுக்கு உண்டான தெய்வங்களை நம்ம கட்டாயமாக வழிபாடு பண்ணணும். ஒருத்தருக்கு ராகு திசை நடக்குதுன்னா அப்போ ராகு பொதுவாக வாரி வழங்குன்னு சொல்லுவாங்க. நிறையா பேர்த்துக்கு உண்மையிலேயே ராகு பெரிய அளவில் அந்தஸ்தையும் கோடீஸ்வர ஸ்தானத்தையும் கொடுத்துருக்கு. அதை நல்லபடியாக அவங்க தக்க வச்சுக்கிட்டாதான் குரு திசையில் அது சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா குரு திசைக்கு சுத்தமாக வாஸ் அவுட் பண்ணிடும். அப்போ ராகு எங்கே இருந்தால் நல்லது பண்ணுங்கிறதெல்லாம் சுய ஜாதகத்தை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். பொதுவாக ஆறாம் இடத்துல, பதினொன்றாம் இடம், உபஜயஸ்தானங்களை ராகு நல்லது பண்ணும். ஆனால் அது அப்படி இருந்தும் நல்லது பண்ணுமான்னா ராகுக்கு இடம் கொடுத்த கிரகமும் நல்ல நிலையில் இருக்கணும். இப்படியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்குங்க. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது என்னன்னா, பொதுவாக ராகு திசை ஒரு ஜாதகத்தில் இருந்து திசை நடக்கும்போது என்னென்ன நமக்கு நம்மளை பார்த்துக்க முடியும், தற்காத்து கொள்ள முடியும், பாதிப்பு இல்லாமல் இருக்க முடியுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ராகுக்கு உண்டானது இந்த இது சொல்லுவாங்களே பார்லி அரிசி. பார்லி வந்து நம்ம ஒரு கைப்பிடி எடுத்து ஓடுற தண்ணியில் தலையில் சுற்றி மூணு முறை சுற்றி தண்ணியில் விடலாம். இது ஒரு சிறந்த பரிகாரம். நாற்பத்தி மூணு நாளைக்கே இது மாதிரி தொடர்ந்து செய்யணும் பார்லி அரிசியை. சரிங்களா? அது தவிர உளுந்து வடை தானம் கொடுக்கலாம். உளுந்து பொருட்களால் செய்யப்பட்ட பொருட்களை தானம் கொடுக்கலாம். இஸ்லாமியர் மசூதிக்கு முன்னாடி இருக்கக்கூடியவங்களுக்கு உணவு நம்ம தானம் கொடுக்கலாம், உணவுப் பொருட்களை கொடுக்கலாம். அதே மாதிரி துர்க்கை, பட்டீஸ்வரம் துர்க்கை சிறந்த பரிகார ஸ்தலம்.
சர்ப்ப தேவதைகள், சர்ப்பம் சார்ந்த இடம், இதெல்லாமே ராகுவுக்கு உண்டான பரிகார ஸ்தலங்களாக இருக்கும். சரிங்களா? குறிப்பாக ராகு திசை நடக்கும்போது தூக்கம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸ்கின் டிசீஸ் புதனோட சேரும்போது ஸ்கின் டிசீஸ் எல்லாம் ஏற்படுங்க. அதுக்கு உண்டான சில கோயில்கள் எல்லாம் இருக்குது. அதே இல்லாமல் இந்த ராகு அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் நடக்கும்போது நீங்கள் கட்டாயமாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு, சரிங்களா, அதாவது வழிபாடு பண்ணக்கூடிய நம்பிக்கை இருந்தால் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுவிற்கு அரளிப்பூ போட்டு கட்டாயமாக ராகு காலத்தில் ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுவும் இல்லாமல் உங்களுக்கு சிறந்த பரிகாரமே வந்து அந்நிய மதத்தினர்களுக்கு ஏதாவது தானம் கொடுக்கறது ரொம்ப நல்லது. மருத்துவ உதவியோ ச நீர் அல்லது உணவு சார்ந்த பொருட்கள் தானம் கொடுக்கறது நல்லா இருக்குது. அதில் குறிப்பாக உளுந்து சம்பந்தப்பட்ட பொருட்களை சேர்த்து தானம் பண்ணுறது சிறந்த பரிகாரமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ராகு திசையில் நீங்கள் முதலீடு பண்ணால் ரொம்ப எச்சரிக்கையாகவும் வாக்குவாதம் இல்லாமல் கமிட்மெண்ட் கரெக்டாக கொடுக்கணுங்க. அப்போ தான் இந்த ராகு திசையில் நீங்கள் எச்சரிக்கையாக பாதிப்பு இல்லாமல் இருக்க முடியும். குறிப்பாக பெண்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப நாகரிகமாகவும் எச்சரிக்கையாகவும் நடந்துக்கணும். சின்ன ஏமாற்றத்தை பெரிய லைஃப்பில் ஒரு புரட்டி போட்டுரும் இந்த ராகு, பேரை கெடுத்து விட்டுரும். அப்போ நீங்கள் என்னென்னா சிவ வழிபாடு, அது இல்லாமல் பட்டீஸ்வரத்தில் இருக்கிற துர்க்கை, ராகு கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய இடங்களெல்லாம் உங்களுக்கு சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ நம்ம கூடுமான வரைக்கும் ராகுவுக்கு உண்டான பொருட்களை ராகுவுக்கு உண்டான இஸ்லாமிய தோழர்களுக்கு அவங்களுக்கு உதவி பண்ணுறது மூலிமா ராகுவின் கெடுபலன்களை பெருமளவு குறைச்சிக்க முடியும். அதில் குறிப்பாக பார்லி அரிசி நல்லது. அதே மாதிரி பட்டீஸ்வரம் துர்க்கை, விஷ்ணு துர்க்கை, வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய துர்க்கை, இதெல்லாமே நீங்கள் ராகுவுக்கு உண்டான வழிபாட்டு ஸ்தலங்களாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.